வணக்கம் நண்பர்களே. இப்போ சூரிச் பக்கத்தில் இருக்கக்கூடிய செயின்ட் காலன் அபே என்கிற இடத்துல இருக்கிறேன். அபேனா பழைய துறவியர் மடம் என்ற அர்த்தம், மொனாஸ்ட்ரின்னா தவச்சாலை என்ற அர்த்தம். இதெல்லாம் கத்தோலிக்க மதத்துடைய மத மையங்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் ஐரோப்பாவில் தேசிய அரசுகள் உருவாகி வருகின்றன. அதற்கு முன்னாடி மொத்தமாகவே ரோமன் கத்தோலிக்க அரசுடைய கீழே தான் இருக்கு. போப்பாண்டவர் தான் அதனுடைய தலைவர். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அபே என்பது ஒரு முக்கியமான அதிகார மையம். மூன்று அதிகாரங்கள் அவங்களுக்கு இருக்கிறது. ஒன்று நேரடியாகவே இராணுவ அதிகாரம், இன்னொன்று மத அதிகாரம், மக்களுடைய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அதிகாரம், மூன்றாவது அறிவு அதிகாரம். இந்த அறிவதிகாரத்தை எப்படி வைத்திருந்தாங்கன்னா, பிறருடைய அறிவை கிட்டத்தட்ட கட்டுப்படுத்தினாங்க. அதாவது கிரேக்க ரோமானிய தத்துவ நூல்களையோ மற்ற நூல்களையோ சாமானியர்கள் படிப்பதற்கு தடை இருந்தது. ஆனால் அவங்க படித்தாங்க, அவங்க பிரதி எடுத்தாங்க, அவங்க அவற்றை ஐயமற கற்று பரப்பினாங்க தங்களுக்குள்ள. இந்த அறிவதிகாரம் அவங்கள்ட்ட இருந்தது. லத்தீன் கிரேக்க மொழிகளில் பெரும் தேர்ச்சி அன்றைக்கு இருந்த எல்லா மத குருக்களுக்கும் இருந்தது. அதற்கிணையான ஒரு பெரிய தேர்ச்சி அவங்களுக்கு எழுத்து என்கிற விஷயத்துல இருந்தது. எழுத்து என்பது ஒரு பெரிய அதிகாரம். லோகோஸ் என்று சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை எழுதி வைத்தாலே அது பெரிய அதிகாரமாகிடுது. இந்த அபேல இருக்கக்கூடிய புனிதருடைய சிற்பங்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே எழுத்து வடிவில இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை சுட்டி காட்டியிருக்கும். ஸ்க்ரோல்ஸ் சுட்டி காட்டியிருக்கும், புத்தகங்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கும், கையில புத்தகங்கள் வைத்திருக்கும். அந்த புத்தகம் என்பது, எழுத்து என்பது மிகப்பெரிய அதிகாரம். ஏன்னா பைபிள்ல திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது, என்று எழுதப்பட்டிருக்கிறது, என்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. ஆகவே இந்த எழுத்து அதிகாரத்தை கையில வைத்திருந்தாலும் அறிவதிகாரம் அவங்கள்ட்ட இருந்தது. இந்த மூன்று அதிகாரங்களுடைய மையமா இந்த அபை இருக்கு. இந்த அபையுடைய இணைந்து மூன்று அமைப்புகள் இருக்கு. ஒன்று மிகப்பெரிய சர்ச்சு, அதாவது கெதீட்ரல், மிகப்பெரிய சர்ச். அதனுடைய உள்பகுதி பல கோடி ரூபாயில இன்றைக்கு கூட கற்பனை பண்ண முடியும். ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் இருந்தால் இன்றைக்கு செய்ய முடியும், அந்த அளவு பெரிய கட்டடம். அதுக்கு பகுதி ஃபுல்லா சிற்பங்களாலையும் தங்கத்தாலையும் பிற உலோகங்களாலையும் அலங்கரிக்கப்பட்டது. இரண்டாவதாக துறவியர் மடங்கள். அந்த இடங்கள்ல அன்றைக்கு பஞ்சாயத்துகள் தீர்ப்புகள் அளிக்கப்பட்டன. பிரபுக்கள் வந்து கூடக்கூடிய இடமாக இருந்தது. ஒரு பகுதியுடைய முழு அதிகாரத்தை அவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க. மூன்றாவது, இந்த நூல்களை பிரதி எடுக்கக்கூடிய இடமும் நூல்களை சேமிக்கக்கூடிய நூலகமும். அந்த நூலகம் தான் மிக முக்கியமான இடம். நேம் ஆஃப் the rose என்கிற உம்பர்த்தோ எக்கோவோட நாவலை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ஒரு நூலகம் அங்க மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்படுது, ஒரு ரகசியமாக பாதுகாக்கப்படுது. அந்த நூலகத்துக்குள்ள ஊடுருவ முயல்கிறவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதை ஒருவர் துப்பறிகிறார். அது அந்த நாவல். ஏன் நூலகம் அந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுகிறது என்றால், நூலகத்தில் இருக்கக்கூடிய அறிவு பாதுகாக்கப்படுகிறது, பரவலாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது தங்களுக்கு மட்டும் என்று நினைக்கிறாங்க. அந்த நூலகம் தான் இந்த அபேயுடைய மிகப்பெரிய கவர்ச்சியாக உலகளாவ இன்றைக்கு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த பத்து நூலகங்கள் ஒன்றாக இது இன்றைக்கு கணக்கிடப்படுகிறது. இந்த நூலகத்துல ஆஹ் ரெண்டரை லட்சம் நூலகங்கள் இருக்கின்றன என்றும் ஆயிரம் ஆண்டு தொன்மையான நூல்கள் எழுநூறு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கன்றுக்குட்டி தோல்ல, ஆட்டு தோல்ல செய்யப்பட்ட நூல்கள் இருக்கின்றன. இசை குறிப்புகள் உள்ள நூல் இருக்கின்றன. அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒருவர் எப்படி பாடினாரோ எப்படி வாசித்தாரோ அதை அப்படியே அச்சசலா ஒரு டேப் ரெக்கார்ட்ல திருப்பி போடுவோமா இன்றைக்கு வாசித்து விட முடியும். அந்த அளவுக்கு இசை எழுதியிருக்கிறாங்க. அதன் பிறகு நூற்றுக்கணக்கான நில ஆவணங்கள் இங்கே இருக்கின்றன. அதன் அடிப்படையில இன்றைக்கு கூட சில அதிகார முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. சில நிலம் யாருக்கு சொந்தம் என்பதற்கான ஆவணங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய நூலகங்கள்ல இருக்கின்றன. அப்படி ஏராளமான நில ஆவணங்கள், ஊர்களின் ஆவணங்கள் இங்கே இருக்கின்றன. அதன் பிறகு வெவ்வேறு குடும்பங்களை பற்றிய தகவல்கள் இங்கே பதியப்பட்டு இதெல்லாம் தேதிகளோடு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். இது பத்தாம் நூற்றாண்டு என்று பார்த்தால் கிட்டத்தட்ட ராஜராஜ சோழனுடைய காலம். அந்த காலகட்டத்தை சேர்ந்த நமக்கு வரலாற்று ஆவணங்கள் என்று அதிகபட்சம் ஐம்பது வரி நூறு வரி தான் இருக்கு. நூறு வரி தான் இருக்கு ராஜராஜ சோழனை பத்தி, சோழர் காலத்தை பற்றி. ஆனா இவங்களுக்கு தேதியிடப்பட்ட ஆவணங்களே ஆயிரக்கணக்கில் இங்கே சேமிக்கப்படுகிறது. இந்த மகத்தான அறிவதிகாரத்தினுடைய ஒரு மையம் என்று இந்த அபையை சொல்ல முடியும். அந்த நூலகத்திற்குள்ள சுற்றி அந்த நூல்களை பார்த்து கொண்டு வரும்போது ஒரு வகையில வரலாற்றுக்குள் சொல்வது போல, அதுன்னு சொல்லப்போனா வரலாற்றுடைய மனத்துக்குள் சொல்வது போல, வரலாற்றின் மூளைக்குள் சொல்வது போல ஒரு பெரிய ஒரு பிரமிப்பை அடைந்து இந்த நூல்கள் கட்டு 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 அடுக்கடுக்கா இருப்பது என்பது ஒரு பெரிய கனவு எனக்கு. என்னுடைய கனவுல அடிக்கடி இந்த மாதிரியான இந்த கிளாசிக் பைண்ட் போடப்பட்ட லெதர் பவுண்ட் புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்ட பெரிய நூலகங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த நூலகத்துக்குள்ள இருந்து வெவ்வேறு நூல்கள் நான் எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே ஒரு பெரிய நூலை படிச்சுட்டு இருப்பேன், அதனுடைய கண்டென்ட் சுவாரஸ்யமா இருக்கும், கண் விழிச்சா அது மறந்து போயிடும். அந்த கனவையை திருப்பி அடைந்தது போல இன்றைக்கு நூலகத்திற்குள்ள ஒரு பெரிய பயணத்தை மேற்கொண்டேன். இந்த அபேயுடைய இன்னொரு பகுதி இது ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம்.
தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு ஆயிரம் ஆண்டு தொன்மையான கட்டிடங்கள் இருக்கா இருக்கிறது எல்லாமே கோயில்கள் மட்டும்தான். கோயில்கள் அல்லாம அரண்மனை அல்லது கட்டிடம் என்று ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான எந்த கட்டிடமும் கிடையாது. நம்முடைய கட்டடக்கலை கருங்கல் சார்ந்த கட்டடக்கலை மட்டும்தான். கருங்கல் அல்லாத மர கட்டிடங்கள் நமக்கு நிறைய இருந்திருக்கு, சுதை கட்டிடங்கள் இருந்திருக்கு. அந்த கட்டிடங்கள் எதுவுமே இன்றைக்கு இல்லை. ஒன்று போர்களில் மாறி மாறி இடிச்சிருக்காங்க, அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, பெரும்பாலும் நகரங்கள் வாழும் நகரங்கள், ஆகவே பழைய கட்டடங்கள் இடிச்சு இடிச்சு புதுசு புதுசாக கட்டிட்டே இருந்திருக்கிறாங்க. உதாரணம், மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிடத்தையும் மதுரைக்காரங்களை இடிச்சு புதுசாக கட்டியிருப்பாங்க. அப்போ மதுரையே மதுரை அழிச்சிட்டு இருக்கு. ஆனால் இவர்களுக்கு இந்த பழைய கட்டிடங்களை பேணும் மனப்பான்மை ஒன்று இருக்கு. இப்போ இன்றைக்கு கூட நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு நூறு ஆண்டு கட்டுறவன்னா உடனே அதை இடிச்சு புது கட்டிடத்தை கட்டிடுறாங்க. ஒரு பழைய கட்டிடம் அவ்வாறே பேணப்பட வேண்டும், அது ஒரு வரலாற்று சான்று என்கிற எண்ணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. சென்னையில வெள்ளைக்காரன் காலத்துல அவங்க கட்டின மிக அற்புதமான அழகான பழைய கட்டிடங்கள் எல்லாமே தொடர்ந்து இடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல்வேறு காலகட்டங்களிலே சென்னை பழமையை விரும்பக்கூடிய ஒரு சின்ன அறிவாளிகள் குழு வந்து அந்த மாதிரி கட்டிடங்களை இடிக்கக்கூடாது என்று போராடி கொண்டிருந்தார்கள். சிலர் வந்து கட்டிடங்களை பேணுவதற்காக சில முயற்சிகளை எடுத்துட்டாங்க. சில கட்டிடங்கள் இப்போது பேணப்படுகின்றன. இந்த கட்டிடத்துடைய ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்க இதனுடைய தொன்மை நம்ம பயமுறுத்துது. இவ்வளவு தொன்மையான காலகட்டங்களில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் இது. இது நிறைய தருணங்கள்ல இதை பழுது பார்த்து மேம்படுத்தி இருக்கிறாங்க. உள்பகுதிகளிலையும் போக முடியுது. உள்ளேயும் வந்து செங்கலால் கட்டப்பட்ட கட்டிடம், வெட்ட எடுக்கப்பட்ட சுண்ணக்கலால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் இருக்கின்றன. இந்த அபே வந்து ஒரு வரலாற்றுடைய உணர்வை தரக்கூடியதாக இருக்கு. அந்த மாதிரி நம்முடைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்களையாவது நம்ம தொடர்ந்து பேண வேண்டுங்கிற எண்ணம் எனக்கு வருது. இந்த அபே பார்க்கும்போது நிறைய கோத்திக் நாவல்களும் நினைவில் வருவதை தவிர்க்க முடியவில்லை. ஒரே சமயத்துல ஒரு பழைய காலத்துடைய, அதாவது மத ஒடுக்குமுறை உச்சத்துல இருந்த ஐரோப்பாவுடைய சின்னமாகவும் இது இருக்கு. அதே சமயத்துல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு அறிவு சேகரிப்பு நிகழ்ந்த இடமாகவும், அந்த அறிவு சேகரிப்பு தொடர்ச்சியாக ஒரு ஐரோப்பிய புதிய நாகரிகத்தை உருவாக்கின விளை நிலமாகவும் இந்த அபேக்கள் நமக்கு தோற்றமளிக்கிறது. இந்த அபேக்கள்ல இருந்து தான் நவீன தத்துவ சிந்தனை உருவாகி வந்திருக்கு. இந்த நிலம், இப்ப நான் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து நிலம், இந்த ஜெர்மானிய நிலம் ஒட்டுமொத்தமா இதுதான் ஐரோப்பிய தத்துவ சிந்தனையுடைய நாற்றங்கால் என்று சொல்லலாம். நீங்க தத்துவ ஞானின்னு எவரை சொன்னாலும் பெரும்பாலும் இந்த ஏரியாவை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஷோப்பனவர்லேருந்து கார்ல் மார்க்ஸ் வரைக்கும் இவங்க அத்தனை பேருக்கும் சிந்தனையுடைய அடிப்படையை உருவாக்கி கொடுத்தவை என்பது ஐரோப்பாவில் உருவான தொன்மையான நூல்கள். அந்த நூல்கள் சரியான முறையிலே எழுதி பேணி வைக்கப்பட்ட இடங்கள் இந்த அபேக்கள். அப்படி பார்த்தா இந்த அபேக்கள் தான் இந்த அபேக்களுக்கு எதிரான சிந்தனைகளை கூட உருவாக்கி இருக்கின்றன. அறிவு மையங்களாகவும் திகழ்ந்திருக்கின்றன. இது ஒரு பெரிய விந்தையான விஷயம்தான். அறிவிலிருந்து அதிகாரத்தை பிரிக்க முடிவதில்லை. எப்பவுமே அதிகாரம் தான் அறிவை பேணுகிறது, அதிகாரம் தான் அறிவை உருவாக்குது, அறிவு மறுபடியும் அதிகாரமா ஆகுது. ஆனா அதிகாரத்தை மட்டும் பார்த்து அறிவை நிராகரிக்க முடியாது. ஆகவே ஒரே சமயம் வந்து பழைய மத அதிகாரத்தை எண்ணும் போது மதம் உருவாக்கி திரட்டி எடுத்து வந்த பெரும் அறிவு செல்வத்தையும் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இந்த நூலகத்திற்குள்ளே சென்று ஒவ்வொரு நூலாக பார்த்துக்கிட்டே வந்தேன். எதையுமே படிக்க முடியாது, ஏன்னா எல்லாமே ஜெர்மனிய மொழியிலேயே லத்தீன் மொழியிலே இருந்தது. தலைப்புகளை வந்து குத்துமதிப்பாக பார்க்க முடியும். அதில் வந்து வானியல், பாறையியல் அல்லது நிலவியல் என்று வெவ்வேறு வெவ்வேறு தலைப்புகளில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நூல்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிறத பார்த்து நண்பர்களே, நமக்கு தமிழர்களாகிய நமக்கு நமக்கு ஒரு பெரிய அறிவு பாரம்பரியம் இருக்குங்கிற பெருமிதம் இருக்கு. உண்மை, நமக்கு ஒரு அறிவு பாரம்பரியம் உண்டு, அதில் தாழ்வுணர்ச்சியில் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு சமூகமாக நம்ம நம்மளை யோசித்து பார்த்தா ஆயிரம் அல்ல ரெண்டாயிரம் ஆண்டு அறிவு பாரம்பரிய ஒரு நாட்டிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நூல்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஒரு முறை பேராசிரியர் ஜேசுதாசன் சொன்னார், தமிழுடைய மொத்த கிளாசிக் லிட்ரேச்சரையும் உரை எதுவும் இல்லாம வெறும் வரிகளை அடிச்சா பழைய ஏற்பாடு பைபிள் அளவுக்கு தான் இருக்கும், அவ்வளவுதான், மொத்த நூல் அவ்வளவுதான். ஆனா இங்க வானியல் பத்தியே ஒரு ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கு, நிலவியல் பத்தி ஆயிரக்கணக்கான நூல்கள் இருக்கு, எல்லாமே ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் தொன்மையானவை. வரைபடங்கள், உலக வரைபடங்கள் ஏறத்தாழ துல்லியமான வரைபடங்கள் ஆயிரத்தி ஐநூறுகளிலே உருவாக்கப்பட்டிருக்கு. அது கோளமாக மாற்றப்பட்டு இங்கே வைக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு வரைபடத்தை வெள்ளைக்காரங்க வர வரைக்கும் கூட நம்ம இந்தியாவில் உருவாக்கல. நம்முடைய நூல்கள் நிறைய இருக்கின்றன. ஆனா அந்த நூல்கள் எட்டு மூணு எண்ணிக்கை கூட பெரிய அளவில் பிரமியூட்ட பிரமிப்பூட்டோட அளவில் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஐரோப்பாவோட ஒப்பிடும்போது மொத்த இந்தியாவுடைய நூல் சேகரிப்பே ரொம்ப குறைவு தான். நிறைய நூல்கள் அழிய விடப்பட்டிருக்கின்றன. பேணப்பட்ட நூல்களிலே மதம் சார்ந்த நூல்கள், வழிபாட்டு நூல்கள் தவிர உள்ள நூல்கள், அறிவு நூல்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. ஆகவே நம்முடைய பொய்யான பெருமிதங்களை விட்டு ஒரு விதமான பணிவோடு ஐரோப்பாவை பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இந்த மாதிரியான ஒரு அபேல வரும்போது நமக்கு தோன்றுகிறது. அதுதான் இந்த தருணத்துல இந்த அபே முன்னாலே நின்று சொல்ல விரும்புகிறேன். இந்த இடம் வந்து வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத இடமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.